தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளுக்கு நிரந்தரமாக சீல் வைக்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி எச்சரித்துள்ளார். தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மருத்துவ முறைகளுக்கு பயன்படுத்தப்படும் வலி நிவாரணி மாத்திரைகள் போதை மாத்திரையாக பயன்படுத்துவது அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்க்கும் சட்ட திருத்தத்திற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளது அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி அமைச்சர் செந்தில் பாலாஜி மோசடி செய்த வழக்கின் கூடுதல் குற்றப்பத்திரிகையில் அதிகாரிகள், ஊழியர்கள் என சுமார் தொள்ளாயிரம் பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்க்கப்பட்டுள்ளதாக சிறப்பு நீதிமன்றத்தில் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. நலிவடைந்த பிஜிஆர் நிறுவனத்திற்கு நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மின் திட்டத்தை செயல்படுத்த திமுக அனுமதி அளித்துவிட்டு பெல் ஆர்டரை நம்பியிருக்கும் சிறு நிறுவனங்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக முதலமைச்சர் stalin நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இது பற்றிய அவரது அறிக்கையில், பிரதமர் நரேந்திர மோடி திருச்சியில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களில் முடிவுற்றதை துவக்கி வைத்ததுடன் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல்லும் நாட்டினார். அந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் stalin, மத்திய அரசின் பெல் நிறுவனத்தை சார்ந்திருக்கும் குறு சிறு நடுத்தர தொழில்களுக்கு முந்தைய காலங்களைப் போல் இல்லாமல் தற்போது ஆர்டர்கள் குறைந்துள்ளன. அதனால் பெல் நிறுவனத்திற்கு ஆர்டர் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சராக stalin பொறுப்பேற்ற பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் மின் வாரியத்தின் அனல் மின் திட்ட ஒப்பந்தம் தனியார் நிறுவனமான பிஜிஆர் எனர்ஜி நிறுவனத்திற்கு விதிகள் மீறி வழங்கப்பட்டது. இதுவரை அத்திட்ட பணியில் முன்னேற்றம் இல்லை. அந்த டெண்டரில் பங்கேற்ற மற்றொரு நிறுவனமான பெல் நிறுவனத்தை தமிழக அரசு பரிசீலிக்கவில்லை. பெல் தொழிற்சங்கங்கள் பிஜிஆர் எனர்ஜியுடனான ஒப்பந்தத்தை மீண்டும் ஏற்படுத்துவது தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. பெல் தொழிற்சங்கங்கள் பிஜிஆர் எனர்ஜியுடனான ஒப்பந்தத்தை மீண்டும் ஏற்படுத்துவது தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. பிஜிஆர் போன்ற நலிவடைந்த நிறுவனத்திற்கு நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை நிறைவேற்ற திமுக அரசு அனுமதி அளித்தது. ஆனால் இன்று பெல் ஆர்டர்களை நம்பியிருக்கும் குறு சிறு நடுத்தர தொழில்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக stalin நீலிக்கண்ணீர் வடிக்கிறார். இந்த நிலைக்கு தாங்கள்தான் காரணம் என்பதை கூட திமுக இன்னும் உணரவில்லை என்றும் annamalaiயின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் முதலமைச்சராக இருந்த இ பி எஸ்ஸுக்கு தெரிந்தே நடந்தது என்று அருணா ஜெகதீசன் அறிக்கை தெளிவுபடுத்தியது. அவர் மீது இன்று வரை நடவடிக்கை இல்லை. இப்போது சம்பவத்திற்கு காரணமான போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சி பதவி உயர்வு தருகிறது என்றால் திமுகவுக்கும் இ பி எஸ்ஸுக்குமான நெருக்கத்திற்கு இதைவிட வேறென்ன சாட்சி வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மருது அழகுராஜ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான தேர்வுகளை ஒத்திவைக்குமாறு பலமுறை பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தும் இதுவரை டிஎன்பிஎஸ்சி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே சமயம் தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியம் வரும் ஏழாம் தேதி நடத்த இருந்த பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வை தென் மாவட்ட வெள்ள பாதிப்பை கருத்தில் கொண்டு ஒத்திவைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதேபோல் பொறியாளர் தேர்வுகளையும் ஒத்திவைக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றை பெயர் மாற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். அனைத்து திட்டங்களுக்கும் தேசத்தின் பெயரை அடிப்படையாக வைத்து செயல்படுவது தேசிய மாடல். தமிழக மக்கள் வரிப்பணத்தில் அமல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களுக்கும் கருணாநிதியின் பெயர் வைப்பது திராவிட மாடல் என்று ஹிந்து தமிழர் கட்சி தலைவர் ராம ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான அரசாணை நேற்று முன்தினம் இரவு வெளியானது. இதில் ஆயிரம் ரூபாய் பரிசு இடம்பெறவில்லை. இது கார்டுதாரர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சென்னையில் நேற்று அமைச்சர் udhayanidhi அளித்த பேட்டியில் பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கம் வழங்குவது குறித்து முதலமைச்சர் முடிவு எடுப்பார் என்று தெரிவித்துள்ளார். லட்சத்தீவில் நலத்திட்ட பணிகளை துவக்கிய பிரதமர் மோடிக்கு தமிழக காவல்துறையைச் சேர்ந்த இரண்டு எஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை வரலாற்றில் முதல் முறையாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டைரியில் மார்க்சிஸ்ட் அரசின் முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் தேவசம் போர்டு அமைச்சர் ராதாகிருஷ்ணன் படங்கள் இடம்பெற்றுள்ளன. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் படங்கள் முதல் முறையாக இதில் அச்சிடப்பட்டுள்ளதற்கு பக்தர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்திய ஜனநாயகத்தின் அடித்தள தூணாக மத சார்பின்மை உள்ளது. ஆனால் தற்போது ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் மத சார்பின்மை என்ற வார்த்தையை இழிவாக பயன்படுத்துகின்றனர். இதனால் சமூகத்தில் பிளவு ஏற்படுகிறது என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி பேசியுள்ளார். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவின் போது குஜராத்தின் கோத்ராவில் நடந்ததை போன்று அசம்பாவிதங்கள் நடக்கும் அபாயம் உள்ளது என்று காங்கிரஸ் எம்எல்சி ஹரிபிரசாத் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.